கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஜனவரி 21ஆம் தேதி அன்று சேலம் மாநகரில் நடைபெறும் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேருரையாற்றுகிறார். சேலம் நோக்கி அலைகடல் என திரண்டு வாரீர் என அன்புடன் அழைக்கும் அலெக்ஸ் அப்பாவு, நெல்லை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர்.
PTR உள்ளபடியே ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சந்தானத்தை வறுத்து எடுத்திருந்தார் PTR. சரியா? இப்ப சந்தானத்தோட ஒரு படம் விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதுல வந்து பெரியாரை வம்பு கிழித்திருக்கிறாரா நடிகர் சந்தானம், அதான் இப்போ வந்து பேசுபொருளாகி இருக்கிறது. ஏன்னா சந்தானம் ஏற்கனவே இதே மாதிரி ஜக்கி வாசுதேவுடைய ஒரு கருத்தை ஆதரித்து அப்போ ஒரு பெரிய சிக்கல் வந்துச்சு. அப்ப இதே மாதிரி கடும் எதிர்வினைகள் சந்தானத்துக்கு எதிராக வந்தது. சந்தானத்துக்கு சமீப காலங்களாக பெரிய அளவுல படம் இல்லை. அவர் ஒரு முன்னணி காமெடியன், அது தெரியும். ஆனால் சமீப காலங்களாக சந்தானத்துக்கு எந்த படமும் கிடையாது. ரொம்ப நாளாவே அவருடைய படங்கள் வெளியில் வந்து இருக்கும், உங்களுக்கே தெரியும், நீங்களே கணக்கு பண்ணீங்க எத்தனை வருஷம் இருக்கும்னு. அப்ப சமீப காலமாக படம் இல்லாத நிலையில தன்னுடைய படத்தை எப்படியாவது பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் பெரியாரை வம்பு கிழித்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும், PTR வரு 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 வருன்னு வறுத்து எடுத்திருக்கிறார் சந்தானத்தை. PTR வறுத்தெடுத்த வீடியோவே இருக்குது, நான் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த இரண்டோடு சேர்த்து இந்த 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 ஒரு வாரத்துல மட்டும் சில முக்கியமான படங்கள்ங்க, அதாவது இந்த கேப்டன் மில்லர்ல வைக்கப்பட்ட டயலாகா இருக்கட்டும், அது மாதிரி ரகுதாத்தா அப்படிங்கிற படத்துல கீர்த்தி சுரேஷ் ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு சொன்ன அந்த காட்சியா இருக்கட்டும், அன்னபூரணி, இது எல்லாத்தையும் சேர்த்து இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு திரைக்கு பின்னால் திரைத்துறையினுடைய திரைத்துறைக்குள் திரைமறைவில் நடக்கக்கூடிய வேலைகள் அப்படி வச்சுக்கோமே. இது எல்லாத்தையும் விரிவாக நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi உங்களுடைய சேனல் அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோக்குள்ள போறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு காட்சி, அது வந்து ஒரு பத்திரிகை ஒரு இணைய ஊடகத்தில் எப்படி செய்தி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, சந்தானம் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அந்த ட்ரெய்லரை போட்டதாகவும், அந்த ட்ரெய்லர் நம்மகிட்ட இருக்குது, நான் வேணா அதை டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கை கொடுக்குறேன், ட்விட்டர் லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் ட்விட்டரில் போட்டுட்டு அந்த லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. அந்த போட்டுட்டு உடனடியாக அதை நீக்கி விட்டதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காட்சி வேற ஒன்றும் இல்லை, அந்த காட்சியில் வரக்கூடிய டைலாக் இதுதான். இவர் வந்து ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி, இவர் வந்து சாமி கும்பிட்ற மாதிரியான ஒரு சீன். இவர் பேரு ராமசாமி அந்த படத்துல. உடனே ஒரு பின்னணி குரல் வருது, இந்த சாமியே இல்லைன்னு ஊர்ல எல்லாம் சொல்லிட்டு ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருந்தார், ஒரு ஆளு சுத்திக்கிட்டு இருந்தார், ஒரு ஆளு சாமியே இல்லைன்னு கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஒரு ஆளு சுத்திக்கிட்டு இருந்தார, அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு கேட்கிற மாதிரியும், நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு சந்தானம் சொல்வது மாதிரியாக அந்த டைலாக்.
என்ன சொல்றதுன்னு தெரியல. பெரியார் என்ற ஒருவர் இல்லை என்றால் என்னவா ஆகியிருப்பீங்க அப்படிங்கிறதையும் சந்தானம் கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். திரைத்துறையெல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது, எப்படி கோலோச்சினார்கள், அதை உடைத்து பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் செய்த தியாகங்களும் போராட்டங்களும் இன்றைக்கு உங்களை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்குது. ஒருவேளை நீங்கள் உள்ளபடியே அந்த படத்தில் ஏதேனும் காட்சிகளில் பெரியாரை சிறிது அளவு பகடி செய்திருந்தாலும், பெரியாரை சின்ன அளவு நீங்க வந்து கொச்சைப்படுத்தியிருந்தாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா படம் இன்னும் முழுசா வெளியில வரல. படம் வந்த பிறகு நீங்கள் பெரியாரை இழிவுபடுத்தி இருந்தால், ஒருவேளை நீங்கள் பெரியாரை வந்து பகடி செய்திருந்தால் அதனுடைய எதிர்வினைகள் நிச்சயமாக கருத்தியல் தளத்தில் கடுமையாக இருக்கும். அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருங்கள் சந்தானம் அவர்களே அப்படிங்கிறதையும் எச்சரித்து விட்டு, இப்போ சந்தானம் வந்து ஏன் இப்ப சந்தானம் சார் அப்ப முழு படம் வரல சார், அதுக்குள்ள ஏன் சார் நீங்க வந்து அப்படிதான் காட்சி இருக்கும் நீங்க எப்படி யூகிக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா சந்தானத்தோட எஸ்டிடி எப்படி, எஸ்டிடினா ஹிஸ்டரி அப்படி எப்படி அப்படின்னா ஜக்கி, அதனாலதான் பிடிஆர் வருவார்னு வருத்தாரு. நான் அந்த பிடிஆரோட வீடியோவும் காட்டுறேன். ஜக்கி வாசுதேவ் வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. என்ன சொல்றாரு? கோவில்கள் எல்லாம் வந்து அரசுகிட்ட இருக்கக்கூடாது. இதை ரொம்ப நாளா இந்த RSS காரங்க, சரியா, பார்ப்பனிய சிந்தனை கொண்டவர்கள் ரொம்ப நாளா இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோவில்கள் ஏன் அரசிடம் இருக்க வேண்டும், கோவில்களை பக்தர்களிடம் கொடுத்து விடுங்கள். பக்தர்கள் வேற யாரும் இல்லை, பக்தர்கள்னா அவங்க தான். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க தான். அவங்க கிட்ட கொடுத்துட்டு திருப்பி நமக்கு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தான். ஆமா, நம்ம வந்து எங்க நிக்கணும், எங்கேயாவது தெருவுக்கு வெளியில் அங்க நின்று கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு போகணும், உள்ள விட மாட்டானுவோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோமே சிதம்பரம் கோயில்ல என்னென்ன அட்டூழியம் நடக்குதுன்னு. அப்ப இதுக்காகத்தான் கோயிலை எங்க கிட்ட தாங்க, கோயிலை எங்க கிட்ட தாங்கன்னு கேட்கிறார்கள். இந்த அரசு வந்த பிறகு ஏராளமான ஆயிரக்கணக்கான கோவில்களில் குடமுழுக்கு விழாவை மிகச் சிறப்பாக நடத்தியிருக்கிறது. இந்த அரசு வந்த பிறகு இவனுங்க ஆட்டையை போட்ட கோவில் சொத்துக்களை எல்லாம் மீட்டிருக்கிறது. அந்த கடுப்பு இவங்களுக்கு. அப்போ கோவில்கள் ஏன் அரசிடம் இருக்க வேண்டும்னு ஜக்கி வாசிய ஒரு கேள்வி கேட்ட உடனே வேகமா நான் என்ன சொல்றேன், சந்தானம் காமெடியன், காமெடியவே இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் இல்லையா, நல்லா ரசிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி நல்லா காமெடி பண்ணலாம் தான். அதுல கவனம் செலுத்துங்க சந்தானம். அதை விட்டுட்டு அரசியல் பேசுறேன்ட்டு இதுல பேசக்கூடாது. சந்தானம் உடனே சொல்றாரு, ஆமா ஆமா ஜக்கி வாசுதேவ் சொல்றதுதான் சரி, அவர் வந்து கோவில்கள் எல்லாம் வந்து பக்தர்களிடமே கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒன்னு சொன்னார். அப்பொழுதே இது ஒரு சர்ச்சையாகியது. ஜக்கி வாசுதேவிற்கு ஆதரவாக ஏன் வந்து சந்தானம் பேச வேண்டும் அப்படின்னு. அப்ப பிடிஆர் போட்டு வறுத்து எடுத்து நல்ல முருகலா வறுத்தாரு. யார? சந்தானத்தை. நீங்க அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க, அதன் பிறகு நான் பேசுறேன்.
ஜக்கி வாசுதேவும் சரி, ஒரு ஆக்டர் கமெடியன் சந்தானம் என்ற ஒரு ஆள் இருக்காரு. இவங்கெல்லாம் தீய சக்திகள். இவங்கெல்லாம் மத நல்லிணக்கத்தை உடைத்து மத கலவரத்தை, சமுதாய கலவரத்தை உருவாக்கக்கூடிய தீய சக்திகளாக நான் கருதுகிறேன்.
பார்த்துட்டீங்களா? இப்போ சந்தானத்தை இப்போ சில கேள்வி நியாயமா கேட்கிறாரு, கோவில்கள் அரசிடம்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அது வந்து இந்த கழகங்களும் கோவில்களும் ஒரு புத்தகமே இருக்கு. சரியா? மலைக்குழுந்தன் எழுதிய புத்தகம், அதுவும் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். அருமையான புத்தகம், நீங்க வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பா வாங்கி படிங்க. இந்த திராவிட இயக்க ஆட்சியில், சரியா, இந்த கோவில்கள்லாம் மீட்கப்பட்ட பிறகு எவ்வளவு நடந்திருக்குதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்பா சந்தானம் அன்னைக்கு அப்படி சொன்னார், இன்னைக்கு இப்படி ட்ரெய்லர். இப்போ உள்ளபடியே இந்த ட்ரெய்லர் நீக்கப்பட்டிருந்தால், அந்த ஒரு இணைய ஊடக செய்தியின் அடிப்படையில சொல்றேன், சந்தானத்தின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் இது பகிரப்பட்டது நீக்கப்பட்டிருந்தால், பெரியாரை குறித்து நீங்கள் எந்த இடத்திலும் பகடி செய்யவில்லை என்பது உண்மை என்றால், அந்த மாதிரி டயலாக் வந்து படத்துல வைக்கலன்னு சொன்னா, அந்த ஆளு இந்த ஆளு என்று பெரியாரை, பகுத்தறிவு பகலவனை, இனமான உணர்வை எங்களுக்கு ஊட்டியவரை நீங்கள் உள்ளபடியே பகடி செய்யவில்லை என்று சொன்னால் அதை ஏன் நீக்கிறீங்க? அந்த கேள்வி இயல்பா வருது. அதனால அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த விமர்சனங்களை நான் வைக்கிறேன். ஒருவேளை அப்படி ஏதும் காட்சிகள் இல்லை என்றால், அல்லது வைக்கப்பட்டு இனி திரைக்கு வருவதற்கு முன் அது நீக்கப்பட்டிருந்தால் கூட மகிழ்ச்சி வரவேற்கிறோம். ஒருவேளை உங்க பரபரப்புக்காக நீங்க வந்து உங்க படம் நல்லா ஓடணுங்கிறதுக்காக நீங்க வந்து பெரியாரை பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால், பெரியாரால் வாழ்ந்தவர்கள் ஏராளம், நீங்களும் வாழ்ந்துட்டு போங்க. ஆனா திரையில அது இருக்கக்கூடாது. அதை ஸ்ட்ராங்கா எங்களுடைய கருத்தா வச்சுட்டு அடுத்தது இப்போ உடனே இப்போ வருவாங்க, அப்ப கருத்து சுதந்திரம் இல்லையா, சந்தானத்துக்கு கருத்து சுதந்திரம் இல்லையா, அன்னபூர்ணிக்கு மட்டும் கருத்து சுதந்திரத்தை பேசுனீங்களா? அப்படி இல்லை. பெரியாரின் கருத்தை கருத்தா விமர்சித்து, பெரியார் சொன்னது தவறு, கடவுள் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன்னு ஒருத்தர் வந்து கருத்தா படத்துல வச்சிருந்தா பரவாயில்ல. அந்த ஆளு இந்த ஆளுன்னு வைக்கிறீங்கல்ல, அதுல வர்ற கோபம் இது. சரியா? அதனால கருத்து சுதந்திரத்துக்குள்ள இதெல்லாம் கொண்டு வராதீங்க. அன்னபூரணி படத்தை வந்து நீங்க வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து தூக்கிட்டீங்க. தூக்குனது காரணம் என்ன? அதுல வந்து ஏதாவது ஆபாசமான இதுவோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து கேவலப்படுத்துற மாதிரி காட்சிகளோ இருந்துச்சா? இல்ல. ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த பெண் சமையல் கலைஞராக வர வேண்டும், செஃப் அப்படி வரணும்னு ஆசைப்படுறார். அந்த கதாநாயகி சமையல் கலைஞராக ஆகின்ற பொழுது நீங்க சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடாத குடும்பத்திலிருந்து வந்திருக்கலாம், ஆனால் சமைக்க தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க சிக்கன் சமைக்கிற மாதிரி காட்சி. அது எப்படி ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த பெண் சிக்கன் சமைக்கிற மாதிரி காட்சி வைக்கலாம்னு சொல்லி நீக்கிட்டீங்க? இது எவ்வளவு பெரிய அராஜகம். ரைட். இப்போ இதைத்தான் வெற்றிமாறன் கண்டித்திருக்கிறார் கடுமையாக. இது ஒரு பக்கம். வெற்றிமாறன் இதை கடுமையாக கண்டிக்கிறாரு. ஏற்கனவே நீங்க வந்து தணிக்கை துறையில் தணிக்கை செய்யப்பட்டு வெளியில் வந்த படத்தை நீங்க இப்படி வெளியில தணிக்கை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்டார். இருக்கட்டும். இந்த காலகட்டத்திலும் சில சிறப்பான திரைப்படங்கள் வந்திருக்கிறது, அதை நம்ம பாராட்டணும். இப்போ விமர்சனத்தை வைக்கிற மாதிரியே பாராட்டவும் செய்யணும். இந்த ரகுதத்தா, நீங்க பாக்கியராஜ் படத்துல வரும் அந்த சீன் ஞாபகம் இருக்கா? ஏ கௌமே ஏ கிஷான் ஏ ரகுதாத்தா அப்படிங்கிற அது பயங்கர ஃபேமஸான டைலாக். அதையே படத்துக்கு பேரா வச்சு அதுல கதாநாயகி கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடித்திருக்கிறார். அதுல வந்து அந்த பயிற்சி அது கொடுக்குறாங்க. NCC இந்த மிலிட்ரி பயிற்சிலாம் கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி பயிற்சி. அதை கொடுக்கும்போது ஹிந்தியில தான் சொல்றாங்க கட்டளையெல்லாம். உடனே இவர் சொல்லுகிறார், ஒன்றும் புரியலை சார், தமிழ்ல சொல்லுங்க சார் அப்படின்னு சத்தமாக சொல்லுகிறார். ஹிந்தியில தான் சொல்லுவீங்கன்னா ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு சொல்லுவோம் அப்படிங்கிற ட்ரெய்லர் பார்க்கறதுக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஹிந்தி திணிப்பை ஒருபுறம் வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் உள்ளிட்டவர்களுக்கு வாழ்த்துக்கள். ட்ரெய்லரை வச்சு சொல்றேன், ட்ரெய்லருக்குள்ள நீங்க பேசப்பட்ட செய்தி அதுவாக இருந்தால் அதுவே நீங்க படத்திலையும் பேசியிருந்தீர்கள், உள்ளபடியே மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அது ஒரு இந்த காலகட்டத்தில் வரிசையா பேக் டு பேக் இறங்குது பாருங்க படங்கள். அன்னபூர்ணி வந்துச்சு, ரகுதாத்தா வந்துச்சு, அது மாதிரி கேப்டன் மில்லர். கேப்டன் மில்லர் படத்துல என்னன்னா ஒரு காட்சி, அது நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல என்னன்னா, நீ வந்து வெள்ளைக்காரங்களுக்கு ஆதரவா இருக்கலாமா அப்படின்னு கதாநாயகனை பார்த்து எல்லாரும் கேட்கறாங்க. அப்போ கதாநாயகன் சொல்லுகிறார், டேய் கால்லே செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுன்னு சொன்னவனுங்க அவனுங்க, எனக்கு பூட்ஸ் மாட்டி விட்டவன் வெள்ளைக்காரன், என் பக்கத்துல உட்காரவே நிக்கவே கூடாதுன்னு சொல்றவனுங்க அவனுங்க, என் கூட சமமா உட்காந்து சாப்பிடுன்னு சொல்றவன் வெள்ளைக்காரன், எதுடா சுதந்திரம் என்று கதாநாயகன் கேட்பது போன்ற டைலாக். இதைத்தான் பெரியார் கேட்டார். பெரியார் என்ன கேட்டாரு? என்னடா நீங்க இந்த சுதந்திரம் சுதந்திரங்களே, எது சுதந்திரம் அப்படின்னு அன்னைக்கு பெரியார் கேட்டார். எல்லோருக்கும் எல்லாம் ஆடும் மாடும் நடக்கும் தெருவில் மனிதன் நடக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சுதந்திரம் என்று சொல்லுகிறீர்களே, எது சுதந்திரம்? இந்த சுதந்திரம் யாருக்கானது? எங்கள் எல்லோருக்கும் சமத்துவம் கிடைக்குமா? எங்கள் எல்லோரையும் நீங்கள் சமமாக நடத்துவீர்களா அப்படின்னு கேட்டார். வெள்ளக்காரன் கூட அவங்க கூட டேபிள்ல ஒன்னா உட்காந்து சாப்பிட்ற ஒரு சூழலை வச்சிருந்தான். நீங்க உங்களை தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு என்று வைத்திருக்கிறீர்களே என்று கேள்வி எழுப்பினார். அது இன்றைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அடுத்த தலைமுறைக்கு போய் சேருது. அதனாலதான் நீங்க இன்னி வரைக்கும் மெக்காலே மெக்காலேன்னு மெக்காலேவை திட்டிட்டு இருப்பார் யாரு? ஹெச் ராஜா. ஏன்னா மெக்காலேயே தான் இங்கே வந்து அது வரைக்கும் பார்ப்பனர்களுக்கு ஒரு தனி சட்டம். ஏன்னா அங்கே சட்டம்னு எழுதப்படல, இப்ப இருக்கிற மாதிரி IPC அதெல்லாம் அப்ப கிடையாது. அப்போ வந்து மனுநீதியின் அடிப்படையில் தான் பார்ப்பனர்கள் என்ன தவறு செஞ்சாலும் கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடிய முடியை மட்டும் மலித்து விட்டு அவங்கள விட்டுறலாம். நீங்க அவர்களுக்கு வந்து கடும் தண்டனையே கிடையாது, மரண தண்டனையெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது என்று எழுதி வைத்திருந்தார்கள். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தண்டனை அப்படின்னு. மெக்காலே எல்லாம் வந்த பிறகுதான் அப்படிலாம் கிடையாது. சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதான். திருட்டுக்கு ஒரு தண்டனைனா அது யார் திருண்டுனாலும் அதான் தண்டனை. கொலைக்கு ஒரு தண்டனைனா அது யார் கொலை செய்தாலும் அதே தான் தண்டனை என்று மெக்காலேயை மாற்றினான். அந்த பிரிட்டிஷ்கார மெக்காலேயை மாற்றியதால் தான் இன்னி வரைக்கும் ஹெச் ராஜாக்கள் என்ன செய்றாங்க, இந்த மெக்காலேயை வாழதான் நாசமா போச்சு, மெக்காலேயை கல்வி திட்டம்னு திட்டுறது காரணம் என்னன்னா எல்லாரும் சமம்னு ஒரு சட்டத்தை போட்டு போயிட்டான். இதெல்லாம் புரியாமலே நம்ம பயிலும். ஆமா ஆமா, நான் ஒரு கல்லூரிக்கு பேச போயிருந்தேன். ஒரு 3000க்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள்.
அந்த ஒரு இளைஞன் வருகிறான். ரொம்ப ஏழ்மை நிலையிலிருந்து வரக்கூடிய ஒரு இளைஞன் சொல்றான், நான் மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன், வறுமையான குடும்பம் தான் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்றேன், கை கொடுத்து தோளில் தட்டி அணைத்து கொண்டு சொல்றேன், நல்லா படிங்க தம்பி, நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும் தம்பி, இந்த வறுமையெல்லாம் கல்விதான் வந்து மாற்றும் அப்படின்னு நான் சொன்னோன்னு சொல்றான், ஆமாம் சார், ஆனால் அந்த மெக்காலே கல்வி திட்டத்தை ஒழிக்கணும் சார். நான் பகீர்ன்ட்டு, டேய் அவர் வந்ததுனால தான்டா நீ எல்லாம் படிக்கவே வந்திருக்கிறீங்க, என்னடா நீங்க அதுக்கு முன்னாடி இந்த குருகுல கல்வியை பயின்று கொண்டிருந்தால் என்னவா ஆயிருக்கும் அன்னைக்கு. அப்ப அந்த இளைஞன் சொல்றான், அவனுக்கு புரியவே இல்லை. இன்றைக்கு அந்த அளவிற்கு மடைமாற்றி வைத்திருக்கிறார்கள். ஸோ இப்படி பழைய கல்வி முறை இதெல்லாம் இன்றைக்கு திரைப்படங்களில் பேசப்படுகிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான ஒன்று. இந்த மாதிரியான சமயத்துல ஒரு ஹிந்தி எதிர்ப்பை மையப்படுத்தி ஒரு திரைப்படம் வருகிறது. சாதிய கொடுமைகள் என்னவாக இருந்தது என்பதை பற்றிய டயலாக்கோட ஒரு படம் வருது. ஒரு திரைப்படத்துல ஒரு கதாநாயகி பார்ப்பனிய சமூகத்தைச் சேர்ந்த பெண் புலால் சமைக்கிறாள். அவ அந்த குடும்பத்துடைய கட்டுப்பாடுகளை உடைத்து மீறி வெளியில் வந்து என் சுதந்திரம் என்று நிற்கிறாள். அந்த கதாநாயகன் சொல்றான், ராமாயணத்துல ராமரே மாமிசம் சாப்பிட்டார் என்பதற்கான சான்றுகள் இருக்கிறது என்று பேசுகிறான். இது போன்ற துணிச்சல் மிக்க திரைப்படங்கள் வருகின்ற பொழுது இந்த மதவாத அரசியல், சாதியவாத அரசியல் இதெல்லாம் அடக்கி ஒடுக்கி உள்ள அமைக்கிறது. இன்னொரு பக்கம் எல்லோரும் எழுந்து வாருங்கள், எல்லோரும் சமமாக நிற்க வேண்டும் என்று சொன்ன தந்தை பெரியாரை பகடி செய்வது போல் வசனங்கள் வருகிறது என்று சொன்னால் எவ்வளவு ஆபத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய தருணம் இது. பெரியாரை கை வைத்தால் அவர் யாராக இருந்தாலும் நாம் நம்முடைய கருத்தியல் அடிப்படையில் சொல்றேன், கருத்து அறவழியில் கருத்தின் அடிப்படையில் அதை வந்து வலிமையாக எதிர்கொண்டு நாம் வந்து நம்முடைய எதிர்வினையை கருத்தியல் அடிப்படையில் நம்முடைய எதிர்வினையை ஆற்றியே தீர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், ஒருவேளை அந்த திரைப்படத்தில் அந்த காட்சி நீக்கப்பட்டாலோ அல்லது பெரியாரை பற்றிய ஏதும் காட்சிகள் இல்லாமல் அது வெளியில் வந்தாலோ மகிழ்ச்சி அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு கட்டத்தில் திரைப்படங்கள் ஊடகங்கள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அம்பாள் என்றைக்கடா பேசினாள் என்று கலைஞர் 1952 பராசக்தி வெளியில் வந்த பொழுது கேட்ட வசனங்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுயமரியாதை உணர்வை ஊட்டி எல்லாரையும் தலைநிமிர வச்சது. கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக்கூடாது என்று சொல்கிறேன் என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எழுதிய பராசக்தி வசனங்கள் எல்லோரையும் தலைநிமிரச் செய்தது. சரியா? இது எல்லாமே வந்து வேறொரு தளத்திற்கு நகர்த்தியது. அங்க தொடங்கிய பயணம் அடுத்தடுத்து எத்தனையோ திரைப்படங்கள் அந்த மாதிரி என்ன செஞ்சது, சமூக நீதி தாங்கிய வசனங்களை, சமூக நீதி சார்ந்த பாடல்களை தாங்கி வந்துச்சு. கூவுங்கள் சேவல்களே, செந்நிற கொண்டைகளே, பாரத தேசத்திலே சேரிக்குள்ளே சூரியன் வந்ததில்லை என்ற வரிகள் வந்த பொழுது இந்த நாட்டில் ஊரும் சேரியுமா பிரிச்சு வச்சு செய்கிற அட்ராசிட்டிஸ் புரிஞ்சுது. இடதுசாரி இயக்கங்களை மையப்படுத்தி எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்கின்றன. ஒடுக்கப்பட்டவர்களின் வாழ்வியலை வலியை பேசிய திரைப்படங்கள் இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் சாதிய படங்களாக பார்க்கப்படுகிறது.
இன்னொரு பக்கம் சாதி பெருமை பேசுகிற படத்தெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கணும். அதெல்லாம் வீரத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலை மாற வேண்டும். அந்த இடத்துல நான் சமூகத்தில் சமீபத்தில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த படம் மாமன்னன், உள்ளபடியே எனக்கு அவ்வளோ ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் இல்லையா, அவர் வந்து பன்றி மேய்ப்பது போல் ஒரு படத்தில் நடிக்கிறார் என்று சொன்னால் அவர் சமூகத்தின் விளிம்பிலும் விளிம்பு நிலை மக்களின் பக்கம் நின்று அது போன்ற ஒரு என்ன சொல்றது, மக்களின் வலியை பேசுவதற்கு ஒருவர் தயாராக இருக்கிறார். மாரி செல்வராஜ் ரொம்ப அற்புதமாக அதை பண்ணியிருப்பார். அந்த மாதிரியான படங்கள் சமீப காலமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க சமூக நீதியை பேசிய பெரியாரை பகடி செய்வது போல் ஒரு சூழலை உருவாக்கி விடாதீர்கள். அது உங்களுக்கும் சேர்த்தே ஆபத்து என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஜனவரி 21ஆம் தேதி அன்று சேலம் மாநகரில் நடைபெறும் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேருரையாற்றுகிறார். சேலம் நோக்கி அலைகடல் என திரண்டு வாரீர் என அன்புடன் அழைக்கும் அலெக்ஸ் அப்பாவு, நெல்லை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர்.